وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف النبيين، أما بعد. قال النبي صلى الله عليه وسلم: ازهد في الدنيا يحبك الله، إلى آخر الحديث. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நபி தோழர் ஒருவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், துல்லனி அலா அமல், எனக்கு ஒரு அமலை தாங்கள் அறிவித்து தாருங்கள். இதா அன அமில்து, அந்த அமலை நான் செய்தால், யுஹிப்புக அல்லாஹ் வ யுஹிப்புனி அன்னாஸ், யுஹிப்புனி அல்லாஹ் வ யுஹிப்புனி அன்னாஸ். அல்லாஹ்வின் திருத்தூதர்களே, எனக்கு தாங்கள் ஒரு அமலை அறிவித்து தாருங்கள். அந்த அமலை நான் செய்தால் என்னை அல்லாஹ்வும் பிரியப்படுகிறான், பிரியப்படுவான், மக்களும் பிரியப்படுவார்கள். அப்படிப்பட்ட அமலை எனக்கு சொல்லிட்டார். இந்த ஒரு சாரம். அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்ஹது ஃபி துன்யா யுஹிப்புக அல்லாஹ். துன்யாவிலே கொஞ்சம் தொடர் வாழ்க்கை, துன்யாவிலே கொஞ்சம் பற்றற்று வாழ், அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான். இஸ்ஹது ஃபீமா இன்தன் நாஸ், மக்களின் கைகளில் இருக்கக்கூடிய காசு பணங்கள் போன்றவைகளை விட்டு கொஞ்சம் பற்றற்று வாழ், மக்கள் உன்னை பிரியப்படுவார். ஹதீஸ் இந்த ஹதீஸுடைய மிக விசாலமான கருத்து என்னன்னா, இந்த துன்யாவிலே நாம துன்யாவுடைய மோகங்களை குறைத்து எளிமையாக வாழ்ந்தால் அல்லாஹ் நம்மை பிரியப்படுகிறார். மக்களிடத்திலே தேவையாகாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு வாழ்ந்தால் மக்களும் நம்மை பிரியப்படுகிறார். இந்த ஹதீஸ சஹாபாக்கள் நபியிடத்துல கேட்டாங்க. சஹாபாக்கள் அப்படியே வாழ்ந்தாங்க. அவர் சொல்லிட்டு ஒரு தொடர், அவரவருக்கு பல விருப்பங்கள் இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விருப்பத்தை சொன்னார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய விருப்பத்தை சொன்னார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய விருப்பத்தை சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூன்றாவது விருப்பம் இதுதான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு எளிமை மிக பிடிக்கும். யாரு சொல்றா? 10 ஆண்டு காலம் உலகத்தின் பல பாகங்களை கைப்பற்றி முடிசூடா மன்னராக வாழ்ந்த நபர் சொல்கிறார், எனக்கு ஆடையிலும் உணவிலும் எளிமை மிக பிடிக்கும்.
அவர்களை குறித்து கிதாபுகள் எழுதுறாங்க. ஒரு மறுக்க முடியாத உண்மை என்னவென்றால், அதற்கு உமர் ரலியல்லாஹுடைய அந்த உடல் மென்மையான ஆடையை தொட்டதே, உடலில் பட்டதே இல்லை. எப்பொழுதும் அவர்கள் கொஞ்சம் கரடுமுரடான ஆடைகள், ரொம்ப எளிமையான ஆடைகளை மட்டுமே உடுத்துவார்கள். இத்தனைக்கும் அந்த காலத்துல பல நாடுகளில் இருந்து தூதர்கள் மதீனாவுக்கு வருகை தருகிறார்கள். இங்கிருந்து உமர் அவர்கள் பல படைகளை பல பகுதிகளுக்கு அனுப்புகிறார்கள். இப்படி இரண்டும் இருக்கும் பட்சத்திலும் கூட அவர்களுக்கு அந்த ஆடம்பரமோ அந்த ஆடைகளில் வெளிப்படக்கூடிய பகட்டோ அவர்கள் அதை விரும்பவில்லை. இதை பார்த்துட்டு சில சஹாபிகள் எல்லாம் எப்படி நம்ம அந்த விஷயத்தை அவைகள் சொல்றது என்று யோசிச்சு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில், ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் சொல்லி, நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க. ஏன்னா அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க உமர் ரலியல்லாஹுடைய மகளார், இன்னொருத்தவங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார், ரொம்ப பிரியமானவங்க. மக்களிடத்துல அவர்களுக்கு ஒரு தனி மரியாதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு, ஏன்னா மிகப்பெரிய கல்வி வாங்குற அடிப்படையில். ரெண்டு பேரும் சொன்னா நல்லா இருக்கும் சொல்லி அந்த ரெண்டு பேரிடத்துல சொல்லும்படி சொல்றாங்க. ரெண்டு பேரும் சொல்றாங்க, இந்த மாதிரி காலம் இப்பொழுது மாறி போச்சு இல்லையா, எல்லாரும் நல்ல வளமான ஒரு வசதியான வாழ்க்கைக்கு நாம இப்ப ஆளாயிட்டோம். கொஞ்சம் உங்களுடைய அந்த வாழ்க்கை பாதையை மாற்றிக் கொண்டால் என்ன, உங்களுடைய உடைகளில் கொஞ்சம் நல்ல பகட்டான உடைகளை உடுத்தால் என்ன என்று கேட்டபோது மறந்து சொன்னாங்க, எனக்கு அதில் கொஞ்சமும் விருப்பமில்லை, எனக்கு அதில் கொஞ்சமும் விருப்பமில்லை. நபியின் மனைவிமார்களாக நீங்கள் இருந்து கொண்டு என்னை துன்யாவின் பால் ஆர்வம் ஊட்டுவது எனக்கு ஒரு பிடிக்காத ஒன்றாக இருந்தது. நீங்க அப்படி சொல்லக்கூடாது. அப்புறம் ஆயிஷா பாட்டு கேட்டாங்க, ஆயிஷா அவர்களே, உங்களுக்கு தெரியுமா இல்லையா, உங்க வீட்டில் ஒரே ஒரு போர்வை தான் இருந்தது. நீங்களும் நாயகமும் தங்குகின்ற அந்த வீட்டில் ஒரு போர்வை தான் இருந்தது. பகலில் அதை விரித்து உட்கார்ந்து கொள்வீர்கள், இரவில் அதை போர்த்தி கொண்டு படுப்பீர்கள். இந்த ஒரு ஆடை தானே இருந்துச்சு உங்கள்கிட்ட, ஒரு போர்வை. எங்கிட்ட வந்து நீங்க கொஞ்சம் நல்ல ஆடை உடுத்துன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மிகப்பெரிய ஒரு வசதியான நிலையில் இருந்து கூட எளிமையை விரும்பினார். அதாவது இங்கே நாம் எப்படி வளர்க்கிறோம், மனைவிமாருடைய விருப்பம் என்று ஒன்று இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு வசதியை கொடுத்திருக்கும் பட்சத்தில், அல்லாஹ் அவனுடைய ஞானத்தை கொடுத்திருக்கும் பட்சத்தில் அதை நாம் வெளிப்படுத்துவது தவறில்லை. ஆனால் உள்ளத்தில் என்ன இருக்க வேண்டும்? நான் எளிமையாக இருப்பதையே விரும்புகிறேன். முஃமின்களுடைய மிகப்பெரிய வலிமையே எளிமைதான். பெரிய பெரிய வெற்றிகளை பெற்றார்கள். அவங்க எல்லாம் என்ன செய்யலைங்க, அப்படியே யானை படைகள் குதிரை படைகள் எல்லாம் கொண்டு போய் வெற்றி வரல, வறுமையை வெற்றி படைச்சதில்லை. வெற்றி கிடைச்சது. எப்படி கிடைச்சது? உடைந்த நாலு வாள்கள், ஒரு ஒன்று ரெண்டு கேடயம், இந்த மாதிரி பொருளை கொண்டுதான் அல்லாஹ் வெற்றி கொடுத்தார்.
முஸ்லிம்கள் மீது முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பயத்தை உள்ளத்துல போட்டான். அந்த பயம் எப்படி வந்துச்சு தெரியுமா? ஈமானுடைய பயம். இவங்கள்ட்ட இருந்த அந்த ஒரு பற்றான துடிப்பான ஈமான், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து எதிரி உள்ளத்தில் பயத்தை போட்டுச்சு. அதனால அவர்கள் ஆயுதங்களின்றி வெற்றி பெற்றார்கள். பகட்டான போர் கவசங்கள் அணியாமலேயே வெற்றி பெற்றார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் விரும்புகிறார். ஒரு நாள் ஜும்மாவுக்கு லேட்டாகிறாங்க. அவங்க தொலை வைக்கணும், அவங்கதான் பொறுப்பாங்க. ஏன்னா அமீர் இருந்தா எல்லாருமே செய்யணும். ஜும்மாவுக்கு லேட்டா வந்தாங்க, மக்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு தாமதமாக வந்தவங்க தாமதத்திற்கான காரணத்தை சொன்னாங்க. அங்கதான் நம்ம கவனிக்கணும். என்னிடத்துல இந்த ஒரு ஆடைகள் இருந்துச்சு, இதை நான் வந்து துவைச்சி போட்டு உலர வைத்து அதை உடுத்திட்டு வர்றேன்னு சொன்னாங்க. அதனால கொஞ்சம் தாமதமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதாக நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நாமும் எப்பொழுதாவது நம்முடைய ஆடைகளில ஒரு எளிமை, நம்முடைய உணவுகளிலே ஒரு சாதாரண நிலையை வெளிப்படணும். சஹாபாக்களுடைய அந்த பாதையில் நாமும் நடந்து ஒரு திருப்தி கிடைக்கும். ஏன்னா அவர்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துறாங்க. இப்ப நமக்கும் அப்படி ஒரு விருப்பம் இருக்கு. அல்லாஹ் நமக்கு வசதிகளை தந்திருக்கிறான், அதை வெளிப்படுத்த அல்லாஹ் விரும்பலாம் என்பது வேற விஷயம். அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், ரப்புடைய நிஅமத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனாலும் எப்பொழுதாவது நம்ம இந்த மாதிரி, அதாவது ஒரு எளிமையான நிலையில் நம்மை வெளிப்படுத்திக் கொண்டால் அல்லாஹ் அதை விரும்புகிறான். அல்லாஹ் உங்களை விரும்புவான் என்று சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு துனியாவுல நம்முடைய தோல்வியோ அல்லது நம்முடைய கண்ணியமற்ற நிலையோ இதுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சா நம்மிடத்தில் ஏற்பட்ட ஒரு மாற்றம் தான். துனியவியத்தான உலக ரீதியான ஒரு மோகமோ அல்லது எதுவெல்லாம் நம்மை விட்டு செல்லக்கூடியதோ அதன் மீது உண்டான ஒரு பற்று தான் நம்மை இந்த நிலைக்கு கொண்டு வருவது. இத்தனைக்கும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இன்றும் நமக்கு உதவி செய்ய தயார். கிதாபில் படிச்சோம். என்னன்னா, அல்லாஹு தஆலா அன்று போலுதான் இன்றும் இருக்கிறான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாமை கொண்டு ஈமான் கொண்ட மக்களையும் கடலை பிளக்க வைத்து கடக்க செய்தானே, ஃபிர்அவ்னை விட்டு காப்பாற்றினானே. ஃபிர்அவ்னு படபட்டாளங்களோடு வர்றான். அவன் எப்படிப்பட்டா அவன் நசுக்கிடுவான். ஏற்கனவே நல்லா இருக்கும்போது நம்ம நசுக்கிட்டு இருந்தாங்க அங்க இருக்கும்போது பனி இஸ்ராயல்களை. இப்ப தப்பிச்சு போறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாமோடு சேர்ந்து, அவனும் பின்னால் போறான்.
கரெக்டா முன்னால பாத்தீங்கன்னா அந்த நைல் நதி அந்த கடல் குறுக்கிடுது. எப்படி கடலை தாண்டி போறது அப்படின்னு எல்லாம் யோசிக்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கவலைப்பட, இந்த மகிழ ரப்பி செய்தி ரப்பு இருக்கிற எனக்கு வழிகாட்டுவான், அல்லாஹ் தஆலா வழிகாட்டுவான். காட்டினானா அசாவை கொண்டு அடிக்கும்படி சொன்னானா அது பாதைகள் 12 பாதைகள் பிளந்ததும் பனி இஸ்ராயலின் 12 பிரிவுகளாக இருந்தாங்க. 50 பேர் அதுல அப்படியே கட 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 கடன்னு அப்படியே 4 வழிச்சாலை 8 வழிச்சாலையில் போற மாதிரியே கடல் வழிச்சாலையில போயிட்டாங்க. எல்லாம் காப்பாற்றினான்ல, அதே அல்லாஹ் தானே இன்னைக்கு இருக்கிறான். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அந்த அல்லாஹ் தான் இருக்கிறான். ஆனால் இன்று ஏன் நமக்கு உதவி வரக்காம, இன்று ஏன் நமக்கு பல்வேறு வகையான அரசியல் ரீதியான மற்ற ரீதியான நெருக்கடிகள் வந்து கூட நாம சில சமயத்தில் அப்படியே அதிலே ஒரு இணக்கமாகக்கூடிய நிலை நமக்கு ஏன் வருகிறது? கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நம்மை விட்டு வெளிப்பட்ட இப்படி ஏதேனும் ஒரு உலக ரீதியான துனியவியத்தான ஒரு பேராசைகளோ அல்லது துனியாவின் மீது உள்ள பற்றுகளோ அல்லது நாம் இப்படி இருந்தால்தான் அது அடையாளம் என்று நமக்கு நாமே ஒரு கணக்கு போட்டுக் கொண்டதுதான் காரணம். கொஞ்சம் இடையில இடைக்கிடை நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமாகவும் வாழணும். அப்படி வாழும் போது உதவிகள் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை என்றென்றும் கண்ணியமான நபர்களாகவே அல்லாஹ் வாழ வைப்பானாக. சஹாபாக்களுடைய விருப்பங்களை நாமும் நம்முடைய விருப்பமாக ஆக்கி வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.